ஏம்மா வெண்டிக்காய் வாங்குறீங்க அப்படி கேட்டிருந்த பசங்க, I love the வெண்டிக்காய்மா, நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க சாப்பிட்றது சொன்ன ரெசிபி இதுதாங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வெரைட்டிஸ் வெண்டிக்காயில் ட்ரை பண்ணி கொடுத்தாலுமே பிடிக்காது பிடிக்காது, இல்லை லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டுருந்தாலும் அது திருப்பி வந்துடும். ஆனால் இந்த ரெசிபி தான் பிடிச்சதுமா அப்படின்னு சொன்னது. அதுக்கு கடலை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஜாரில் போட்டு கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மூணு நாலு பூண்டி போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்செடுத்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெண்டிக்காய், பிஞ்சாக இருக்கிற வெண்டிக்காய் பார்த்து வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வெண்டிக்காய் நல்லா வறுத்துக்கணும். வணக்கிறதுக்கு அப்புறமா அதே கடாயிலே மறுபடியும் கொஞ்சம் கூடி எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், அரைச்சி வச்ச மசாலா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். அதாவது வெண்டிக்காய் வந்து லைட்டாக முருகிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சிம்மிலேயே வச்சு நம்ம ரெடி ஆக்கும்போது இந்த மாதிரி அவ்வளோ சூப்பரான வெண்டிக்காய் மசாலா ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. சாப்பாட்டுக்கு குழம்பே வேண்டாங்க. இந்த ஒரு சைடிஷ் மட்டுமே இருந்தாலே போதும், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வச்சுக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா மோர் குழம்பு. மோர் குழம்பு வெண்டிக்காய் ஃப்ரை என்ன காம்பினேஷனுங்க. லஞ்சுனா வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி லஞ்சு சாப்பிடணுங்க. என்ன தான் மழை வெயில் புயலே வந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு லஞ்சு காம்போ சான்ஸே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.